அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பிரண்டை துவையல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு பிரண்டை எடுத்து வச்சுருக்கேன். இது ஊர்லேருந்து கொண்டு வந்தது. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரண்டையை இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி நார் இருக்கும். அந்த நாரை இந்த மாதிரி உரித்து எடுத்துடணும். ஒவ்வொரு முனையிலேருந்து அந்த நாரை இந்த மாதிரி ஒவ்வொன்றா உரித்து எடுத்துடணும். உரித்து எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா நாரையும் நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா நார் நாராக இருக்கும். எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பிரண்டையை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பிரண்டை செ துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், உப்பு, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, புளி, மிளகாய் வத்தல். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை போட்டுக்கலாம். போட்டுட்டு பிரண்டையை நல்லா வதக்கி விட்டுடலாம். பிரண்டை நம்ம போடும்போது க்ரீன் கலரில் இருந்துச்சு. நல்லா வதங்கின பிறகு டார்க் க்ரீன் கலரில் ஆகும். அது வரைக்கும் நம்ம நல்லா பிரண்டையை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். பிரண்டை நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இது வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, உப்பு, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருந்துட்டுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு வச்சு அதில் பு புளி போட்டுக்கலாம். புளி போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வரமிளகா ஆறு போட்டுக்கலாம். போட்டுட்டு வரமிளகா நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அது தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பிரண்டை நம்ம வதக்கி வச்சுருந்ததும் நல்லா ஆறி வரட்டும். பிரண்டையும் வதக்கி வச்சுருந்தது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பிரண்டையை போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பிரண்டை நல்லா பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. பிரண்டை துவையல் ரெடி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. பிரண்டை துவையல் ரெடி. இப்போ நம்ம இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தாளித்து நம்ம இப்போ பிரண்டை துவையலில் ஊற்றிக்கலாம். பிரண்டை துவையலில் ஊற்றியாச்சு. பிரண்டை துவையல் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிரண்டை துவையல் ரெடி.
பிரண்டை துவையல் நெய் ஊற்றி நம்ம சாதம் போட்டு இது பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். பிரண்டையில் vitamin C, A, B, E இருக்குது. பிரண்டையில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற அதிக சத்துக்கள் உள்ளன. இது சர்க்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. உடல் இழப்புக்கு உதவும், எலும்புகளை வலுப்படுத்தும், அல்சரை சரி செய்யும், முறிந்த எலும்பு விரைவில் கூடுவதற்கு உதவும், மூலம் மற்றும் குடல் புழுக்களை நீக்குவதற்கு இது உதவும், மூளை நரம்புகளுக்கு பலப்படுத்தும், பிரண்டை இரத்த மூலத்தை சரி செய்யும், வாயு பிடிப்பு, கை கால் குடைச்சலுக்கு நல்லது, இரைப்பை அலர்ஜி, அஜீரணம் மற்றும் பசியின்மை போன்ற எல்லாத்துக்கும் செரிமானம் பிரச்சனைகள் தீரும். பிரண்டை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கிடச்சா வா மறந்துடாமல் வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரண்டை துவையல் ரெடி.